தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் 10 வருஷம் ஓடும் சார். இப்போ செப்டம்பர் மாசம் கூட 40 டிகிரிக்கு மேல வெயில் அடிக்குதுல. இப்போ மதுரையில 40 டிகிரி தாண்டிடுச்சு.
ஆமா.
எங்க ஊர்ல வெயில் அடிக்குதுல்ல.
ஆமா.
இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? பருவநிலை மாற்றமா, கிளைமேட்டிக் சேஞ்சா? இல்ல, மோடி பிரதமர் இருக்கிறனால தான், BJP தான் காரணம். அக்டோபர் 10ல இருந்து மழை பெய்யணும்ல, வடகிழக்கு மான்சூன் துவங்கணும். ஒரு வாரம் லேட்டா துவங்குச்சுன்னா என்ன காரணம்?
மோடி தான்.
BJP தான் காரணம். thirumavalavanுக்கு தும்மல் பிடிக்குது, ஜலதோஷம் பிடிச்சிருச்சு, மோடி தான் காரணம். ஐயா ஸ்டாலினுக்கு 2 நாளா தலைவலி, அவர் கட்சிக்காரன் காரணம் இல்ல, அவங்க அமைச்சர்லாம் காரணம் இல்ல, ஐயாவோட தலைவலிக்கு BJP தான் காரணம்.
மோடி தான்.
இது ஒரு வெக்கங்கெட்ட அரசியலுங்க. எல்லாத்துக்கும் மோடி காரணம், BJP காரணம். கேட்டா மது விலக்கு வந்து அரசமைப்பு சட்டத்தினுடைய வழிகாட்டு நெறிமுறையில இருக்குன்னு சொல்றாரு.
ம்.
என்ன வழிகாட்டு நெறிமுறை என்ன தெரியுமா இருக்கு உங்களுக்கு? காமன் சிவில் கோடு கொண்டு வரணும்னு அம்பேத்கர் வழிகாட்டு நெறிமுறையில சொல்லியிருக்கிறார்.
ம்.
அரசமைப்பு சட்டத்தினுடைய டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்ல நீங்க டைரக்டிவ் பிரின்சிபல்ஸுக்கும் மற்ற சட்டத்துக்கு என்ன வித்தியாசம்? இப்போ உங்களுக்கு பேச்சுரிமை இருக்கு, அது டைரக்டிவ் பிரின்சிபல் இல்ல, கான்ஸ்டிடியூஷனுக்கு உள்ளே வருது. அப்போ உங்களுக்கு பேச்சுரிமை மறுக்கப்பட்டா நீங்க நீதிமன்றத்தை அணுகலாம். ஒன்னொன்னுக்கும் நீங்க எனக்கு அரசமைப்பு சட்டம் இந்த உரிமையை கொடுக்குது, ஆனால் அரசாங்கம் அதை செய்யல அப்படின்னு நீங்க நீதிமன்றத்தை அணுக முடியும், அதுக்கான பரிகாரம் தேட முடியும். அதெல்லாம் அரசமைப்பு சட்டத்துக்கு உள்ள போயிடும். வழிகாட்டு நெறிமுறையில என்ன இருக்குன்னா, இதை உடனடியாக நிறைவேற்ற முடியாது, ஆனால் இதை நிறைவேற்ற வேண்டும் என்ற இலக்கு லட்சியம் அரசாங்கத்துக்கோ தேசத்துக்கோ இருக்கும்.
இருக்கும்.
அதை ஏன் நிறைவேற்றல நீங்க கோர்ட்டுக்கு போக முடியாது.
ஓகே.
அதெல்லாம் எதுல போட்டாங்க? வழிகாட்டு நெறிமுறையில போட்டாங்க. அப்ப வழிகாட்டு நெறிமுறையில என்ன தெரியுமா இருக்கு? பூரண மது விலக்கு இருக்கு, பசுவதை தடை சட்டம் இருக்கு.
பசுவதை தடை.
நாடு முழுக்க பசுவதையை தடை செய்யணும்னு டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. ஒத்துக்குவாரா thirumavalavan? ஸ்டாலின் ஒத்துக்குவாரா? திமுக இவ்வளவு பேச்சு பேசுறாங்க, ஒத்துக்குவாங்களா? காமன் சிவில் கோடு இருக்கு, பசுவதை இருக்கு, பஞ்சாயத்து எலெக்ஷன்ஸ் அதுல வருது, மதுவிலக்கு வருது, இவ்வளவு இருக்கு அதுல. இதுக்கெல்லாம் ஏத்துக்குவாங்களான்னு கேக்குறேன். அப்போ இதை மாத்திரம் செலக்ட் பண்ணி அதுக்கும் மத்திய அரசை பொறுப்பாக்கி நீங்க பாருங்க, thirumavalavan அவர் அரசியல் சாசன சட்டம் படிச்சவர், அம்பேத்கரை முழுசா படிச்சவர் நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
திமுக ஆளுங்கட்சியை சேர்ந்த
ஆனா அப்படி இல்லைன்றதை காமிக்கிறார். எப்படி? இதுக்கு எந்த அரசாங்கத்தையும் பொறுப்பாக்க முடியாதுன்றதுனால தானே அதை கொண்டு போய் வழிகாட்டு நெறிமுறையில வச்சிருக்காரு அண்ணல் அம்பேத்கர். இல்லைன்னா பாபா சாஹேப் அதை உள்ளே கொண்டு வந்து இது மத்திய அரசாங்கத்தோட பொறுப்புன்னு அந்த மத்திய மாநில அரசினுடைய அதிகார பகிர்வை பிரிஞ்சு காட்டுறப்ப மதுவிலக்கை வந்து சென்ட்ரல் லிஸ்ட்ல கொண்டு போயிருப்பாரு அவரு. ஏன் கொண்டு போல? அப்ப மதுவிலக்குக்கு வரி வாங்குறது யாரு? மதுவுக்கான வரியை போட்டு அந்த பணத்தை முழுக்க எடுத்துக்கிறது யாரு?
மாநிலம்
மாநில அரசாங்கம். இது தெரியாத thirumavalavanுக்கு? சார், மத்திய அரசுக்கு நீங்க செலுத்துகிற வரியில் 42% மாநிலத்துக்கு வருது.
ரிட்டர்ன் வந்துருது.
ஆமா, மாநிலத்துக்கு நீங்கள் செலுத்துகிற வரியில் ஒரு பைசா கூட மத்திக்கு போகாது. அதானே சார் டாக்ஸேஷன், ஒத்துக்கிறீங்களா? இப்போ ஜிஎஸ்டியில 100 ரூபாய்க்கு ஜிஎஸ்டி போடுறீங்க, 50 ரூபா ஸ்டேட் ஜிஎஸ்டி, 50 ரூபா சென்ட்ரல் ஜிஎஸ்டி.
சென்ட்ரல் ஜிஎஸ்டி
அப்ப சென்ட்ரல் ஜிஎஸ்டி 50 ரூபாயில 21 ரூபா மறுபடியும் ஸ்டேட்டுக்கு தான் வருது.
ரிட்டர்ன் வந்துருது.
42% வந்து மாநிலங்களுக்கு கொடுத்துடணும்னு சட்டம் இருக்கு. மத்திய அரசு தனது வரி வருமானத்தில் 42% it goes to the states. அப்ப அது வருது. நீங்க மதுவை வந்து ஜிஎஸ்டில வச்சிருக்கீங்க, அதை ஏத்துக்க முடியாதுன்றீங்க.
அதுலயும் கொண்டு வர
ஏன்னா அதுக்கு வேட்டு போடுறீங்க, அதை போடுறீங்க, எக்கச்சக்கமா டாக்ஸ் போடுறீங்க.
பல மடங்கு வரி.
ஆமா போடுறீங்க. இன்னைக்கு கோவாவில் ஒரு ஃபுல்லு ஒரு பாட்டில் வாங்கினீங்கன்னா 320 ரூபா. பக்கத்துல தான் இருக்கு கர்நாடகா. அதே பாட்டில் அதே பிராண்டு 1 லிட்டரு அதே ஒரு ஃபுல்லு 920 ரூபா. ஏன் கோவாவில் 320, இங்க 920? மத்திய அரசாங்கத்தை மட்டும் கிரீம் பண்ணுக்கு ஒரு ஜிஎஸ்டி, இதுக்கு ஒரு ஜிஎஸ்டின்னு பேசுறீங்கல்ல. இப்ப மாநில அரசாங்கம் தானே, மாநில அரசாங்கம் தானே. அப்ப கோவாவில் உள்ள ரேட்டு ஏன் கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கம் கொடுக்க மாட்டேங்குது? நீ இஷ்டத்துக்கு ஒரு டாக்ஸ் போடுற. தமிழ்நாட்டுல நீங்க பெட்ரோல் டீசல் போட்டீங்கன்னா உள்ள ரேட்டை விட பாண்டிச்சேரியில போய் போட்டீங்கன்னா 10 ரூபா கம்மி பெட்ரோல் டீசலுக்கு.
10 ரூபாய் கம்மி.
அது என்ன கம்மி? ஏன் கம்மி? மத்திய அரசு பாண்டிச்சேரிக்கு மட்டும் டாக்ஸ் கன்செஷன் கொடுத்தானா? இல்ல, அந்த மாநில அரசு போடுற வரியில பாண்டிச்சேரி அரசாங்கம் குறைச்சு போட்டிருக்கு, புதுச்சேரியில குறைச்சிருக்கிறாங்க.
வரி வருவாயை குறைச்சாங்க.
அப்ப நீங்க ஏன் பண்ணல? நீங்க ஏன் பண்ணல? அப்ப புதுச்சேரியை விட 10 ரூபா விலை கூட இருக்கிறதுக்கு வந்து திமுக அரசு காரணமா மத்திய அரசு காரணமா? அப்போ மதுவினால வரக்கூடிய வரி வருமானம், அதுல வரக்கூடிய என்னென்னலாம் உபரி லாபங்கள் இருக்கோ அதெல்லாம் நீங்க எடுத்துக்கிறீங்க. ஆனா மதுவை ஒழிக்கிற சட்டத்தை மத்திய அரசாங்கம் போடணுமா? வேணா ஒண்ணு செய்யுங்க சார், நாங்கள் மதுவை ஒழிப்பதற்காக சட்டம் போட மத்திய அரசு தயார். திமுக அரசு எங்களுக்கு அதனால இவ்வளவு நஷ்டம் ஆயிடுச்சு, அந்த நஷ்ட ஈடு கொடுங்கன்னு கேட்காம இருக்க தயாரான்னு திமுக கேட்டு சொல்றேன். நான் இந்த TN24 மூலமா வெளிப்படையா திமுக அரசுக்கும் திருமாவளவனுக்கும் நான் ஒரு சவால் கொடுக்குறேன். நாங்க தயார், மத்திய அரசு தயார், இந்தியா முழுக்க மதுவிலக்கு அமல்படுத்திடுவோம்.
மத்திய அரசு
ஆனால் இந்தியா முழுக்க இருக்கிற மாநில அரசுகள், குறிப்பா தமிழ்நாடு அரசு, எங்களுக்கு மதுவை மத்திய அரசு ஒழிச்சதுனால இத்தனாயிரம் கோடி ரூபாய் எங்களுக்கு வரி வருமானம் போச்சு, எங்களால் கவர்மெண்ட் நடத்த முடியாது, அதனால நாங்க எந்த நஷ்ட ஈடும் மத்திய அரசை கேட்க மாட்டோம், நாங்க முழு மனசோட ஏத்துக்கிறோம், நாங்க வேற வழியில மேனேஜ் பண்ணிக்கிறோம் சொல்ல தயாரான்னு கேளுங்க. நீங்க அதுக்கு தயார்னா நாங்க மது ஒழிக்க தயார். எங்களுக்கு என்ன இருக்கு அதுல ஒழிச்சிட்டு போறல? ஒரு கஷ்டம் இல்லையே, எங்களுக்கு வருமானம் இல்லையே அதுல ஒண்ணும்.
மாநிலங்கள் தான் கஷ்டம்.
மத்திய அரசுக்கு மதுவின் மூலமான வருமானம் மத்திய அரசுக்கு இல்லையே.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.